இந்திரஜித் அண்ணா இங்கிருந்து போயிட்டு சரிகமபா மேடையில வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றியோட வாங்க.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுளைக்கு வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து பதுளைக்கு வந்து பதுளையிலேருந்து பூனாகலை என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னா உங்களுக்கு தெரியும், என்னங்க பார்த்தாலே தெரியும் பாருங்க. ஏன் இங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீத்தமிழில் சரிகமபாவில் வந்து இப்போ வந்து இந்திரஜித் என்ற ஒரு மலையத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருத்தர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கார். அவருடைய வீடு பார்த்து அவருடைய எப்படியான அவருடைய வாழ்க்கை நிலவரங்கள் எல்லாம் பார்க்குறது தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து நேரடியாக பஸ் இருக்குது பதுளைக்கு. பதுளைக்கு வந்துட்டு இப்போ பதுளையிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் பண்டாரவளைக்கு வரணும் பஸ்ஸில். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ரூபா முடியும். பண்டாரவளையிலேருந்து பிறகு நீங்கள் பூனா பூனாகலை என்ற இடத்துக்கு வரணும். இங்கே வேற நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா பஸ் காசு முடியும். இது வர்றது சுலபம் தான். நாங்கள் வேறு யாராச்சும் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக தான் நான் இந்த இதை சொல்கிறேன். சொன்னால் இந்திரஜித்தத்தின் அப்பா தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். அம்மா வந்து இல்லை, அப்பா நிற்கிறார். அவர்கிட்ட பார்த்து இவ்வளோ என்ன மாதிரி இந்திரஜித் பட்ட கஷ்டங்கள், இப்போ இவர்கள் பட்டு கொண்டிருக்கிற கஷ்டங்கள் என்னென்னு முக்கியமாக என்னன்னு சொல்லணும். இந்திரஜித்தின் வீடு வந்து மண் சரிவில் வந்து பாதிக்கப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கிற அந்த தேயிலை தேயிலை ஃபேக்ட்ரி என்னென்ன அது, இந்த தேயிலை ஃபேக்ட்ரிக்குள்ளே தான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது குடும்பங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது புகை மூட்டை மாதிரி வந்து கொண்டு பாருங்க. அந்த பனி மூட்டை நான் இன்றைக்கு தான் வந்து ரியலாக காண்றேன். உண்மையில வேற லெவலில் இருக்கு. ஆனால் குளிர் அவ்வளோ வண்டி இல்லைன்னா
குளிர் பனிக்கு அப்படி இருக்கும்.
இது பனியா இங்க பாருங்க, பார்க்க உண்மையில இங்கே அப்படியே திருப்பி காட்டுங்க.
ம், பனிக்காலம்.
இஞ்சால பாருங்க, இந்த பனி மூட்டை வந்து இப்போ வந்து கொண்டு இருக்கு. ஏன்னா இஞ்சால பாருங்க, நார்மலாக இருக்கு. இந்த பனி மூட்டை அப்படியே வந்து கொண்டு இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க உண்மையில. ஆ சூப்பராக இருக்கு. இப்படி ஒரு இதை நான் பார்க்கல. இப்போ அப்பா நிற்கிறார், நாங்கள் போய் அப்பாவோட கதைப்போம் வாங்க. இஞ்சால பாருங்க, இஞ்சால பார்க்க பகுதிக்கு வந்து இன்னும் அந்த பனிமூட்டம் வரல. இங்கே அப்படியே சுற்றி பாருங்க. இங்கே இந்த பனிமூட்டம் வந்து கொண்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. நேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. ஓகே, ஒரு அப்பா போய் பார்க்க போய் கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி முழுமையாக பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முக்கியமாக இந்த காணொலி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் தூரம் வந்து நான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உண்மையில் வந்து முழுமையாக பாருங்கள். உண்மைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு அண்ணாவை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நான் யாழ்ப்பாணத்துலேருந்து பதுளைக்கு வரப்போகிறோன்னு சொன்னோடனே வாங்க என்று சொல்லி எனக்கு உதவி செஞ்ச அண்ணா. அண்ணா பேர் கூட எனக்கு தெரியாது. அண்ணாக்கு என்ன பேர் அண்ணா?
சோபாலன்.
தபபாலன் அண்ணா. உண்மையில நாங்கள் வந்த வாகனம் பாருங்க, என்ன கொண்டு நிற்கிது, அதை நான் பிறகு காட்டுறேன். அந்த வாகனத்தில் அண்ணன் என்ன இந்த இடத்துக்கு சரியாக கொண்டு வந்து விட்டுருந்தார். உண்மையில் அன்னைக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. என்னண்ணா இப்போ இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறத அண்ணன் தான் மிக்க நன்றி. நான் யாழ்ப்பாணத்திலேருந்து பதுளைக்கு வரப்போகிறோன்னா என்னுடைய நண்பற்ற நண்பன் என்ன நீங்கள் என்ன தெரிஞ்ச நண்பற்றுடைய நண்பர் உண்மையில நல்ல ஒரு உதவி செஞ்சிருந்தார். அப்படியே உணர்ந்து இங்கே விட்டுட்டார். நான் அவ்வளோ தூரம் என்ன நான் தனியாக வந்திருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். இந்த அப்பாக்கள் இப்போ இந்திரஜித் வந்து இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வீடண்டு இல்லை, இது வந்து பழைய தேயிலை தோட்டம் உண்டு.
தேயிலை ஃபேக்ட்ரி உண்டு. அந்த தேயிலை ஃபேக்ட்ரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்திரஜித் வந்து இருக்கிறார். இங்கே பாருங்க, இதுதான் வந்து அந்த தோட் தோட்டம் இல்லை, சாரி, தேயிலை ஃபேக்ட்ரி. இந்த தேயிலை ஃபேக்ட்ரியில் வந்திருக்கணும். இப்போ நாங்கள் இந்திரஜித்தின் அப்பா போய் சந்திக்க போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, சின்ன பிள்ளைகள் அப்பா வந்து இதில் நிற்கிறார் பாருங்க. இப்போ இதுதான் வந்து இந்திரஜித்தாக்கள் இருக்கிற வீடு பாருங்க. இதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்கள் வந்து இதுக்குள்ள வாழினம்னு சொல்லியிருக்கணும் பாருங்க.
எல்லாம் வந்துட்டாங்க, வாங்க.
இப்போ நாங்கள் உள்ளுக்கும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்கே கண்ணதாசன் ஐயா நிற்கிறாரோ? ஐயா வணக்கம். உள்ளுக்கு வாங்க. வணக்கம். இவருக்கு உங்க கண்ணதாசன் என்ன, இந்திரஜித்தின் அப்பா.
ஆமாம் ஆமாம்,
என்ன செய்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கும் இருக்கும். வேலை எஸ்டேட்டில் வேலை. ம் இன்றைக்கு வேலை இல்லை, வேலைக்கு போகல.
ஆ, இன்றைக்கு போயிலையா? ஆ ரைட். எங்களுக்கு கொஞ்சம் இந்திரஜித்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்கிறோம்.
இப்படி கொஞ்சம் முன்ன காலையில் சாப்பிட்டீங்களா?
சரி, நான் சாப்பிட்றேன்.
ஆ, நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். உங்களை ஒருக்கா பார்த்து கதைப்போமண்டு.
சரி சரி, ஓகே.
யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா?
வந்ததில்லை வந்ததில்லை
வந்ததில்லை. ஏன் வந்ததில்லை?
வந்ததில்லை.
இனி வருவீங்க. இனி யாழ்ப்பாணம் இல்லை, இனி உலகம் பூராவே நீ மகனோட சுத்த வண்டி வருவேன் நினைக்கிறேன்.
சரி சரி.
ஏன்னா எங்களை இந்திர இந்திரஜித்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்திரஜித் வந்து ரெண்டாவது மகன் என்னோட. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவரை பற்றி.
ம்,
எனக்கே அது பிறகு டிவியில் பார்த்ததுக்கு பிறகு எனக்கே தெரியும் விஷயம். அங்கே போனதுக்கு எனக்கு தெரி அங்கே போனது வந்து நான் டிவியில் பார்த்தா தெரியும் எனக்கு.
டிவியில் பார்த்து தான் தெரியும்.
எனக்கு தெரியும் தெரியும் எனக்கு அதுக்கு முதல்ல ஒரு மூணாவது மாதம் கடைசி டைமில் இருபத்தெட்டு முப்பது டைமில் தான் எனக்கு இது போனதாக கேள்விப்பட்டிருக்கேன் இந்தியாவுக்கு.
அப்படியே உங்களுக்கு சொல்லாமல் போயிட்டாரா?
இல்லை, எங்களுக்கு வேலை தான் நாலு கொழும்புல வேலை செஞ்சார்.
ஓ ம்.
கொழும்புல தான் நாலு வேலை. கொழும்புல வேலை செஞ்ச வாக்கில் தான் அப்படியே அப்படியே போயிருக்காரு. சொன்னார், நாலு மாதம் காசு இப்படி காசான மாதம் மாதம் அனுப்புவார், கொடுப்பாரு செலவுக்கு.
அவர் என்ன வேலை செஞ்சார் குழம்புல?
வேலை ரெஸ்ட் ஒன்றும் இல்லை,
ஆ ரைட். பாட்டுல அவருக்கு ஆர்வம் எப்படி வந்து?
ஆர்வம் இருக்காது பாடுறதில்ல, அது பாட்டில் அதில் அதில் பிரச்சனை இல்லை, அது ஆர்வம் இருக்குது. அதில் இந்தியாவுக்கு போகணுங்கிற ஆசை ஒன்று இருந்துச்சு, எங்கேயாச்சும் போய் பாடணும் அப்படிங்கிற ஆசை ஒன்று இருந்துச்சு. அதுக்கான வசதி வந்து நம்மக்கிட்ட அதுக்கான வசதி இல்லை.
ம்
அப்போ கொழும்புல தான் வேலை செஞ்சார். வேலை செஞ்சு ஒரு மா ஆமாம், டெய்லி எந்த நாளும் கால் பண்ணுவார், பேசுவார், உங்கள்ட்ட பேசுவார். காசு தேவைன்னா நான் கேட்பேன், தருவார், அனுப்புவார். அப்போ ஒரு நாலு மாதமாக சொன்னால் காசு கேட்காதடா, நான் ஒரு வேலை செய்ய போகிறேன்னு சொன்னார்.
ம். அவங்கள ஒரு சர்ப்ரைஸாக வச்சுட்டோம்.
ஆமாம் ஆமாம், வேலை ஒன்று செய்ய போகிறேன்னு சொன்னார். என்ன வேலைன்னு தெரியல.
ம்.
இப்போ நான் சொன்னேன், காசு தேவைப்பட்டா கேட்குறேங்க, காசு இப்போ தேவைப்படாது, அது தேவைப்பட்டால் அது படிக்கணுமா பிரச்சனை இல்லை, காசை வச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அந்த காசு சம்பளம் நான் நினைக்கிறேன் அந்த காசை சேர்த்து தான் வச்சு தான் ஆள் அங்கே போயிருக்காருன்னு.
ஆ.
அங்கே போனதுக்கு பிறகு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு அந்த நான் சொல்ல டேட்டுக்கு தான் எனக்கு தெரியும் இப்படி போயிருக்காருன்னு சொல்லி. அதுக்கு பிறகு டிவியில் பார்த்து அவராக சொன்னாரப்பா, நான் ஜீ தமிழில் வந்து பா இது சரிகமா பாடுறேன், இதை பாடுறேன், பாடி செலக்ட் ஆகிட்டேன், ரெண்டு பேரும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே டிவியில் சொன்னார். நான் டிவியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ஃபோன் பண்ணி பேசுகிறேன் நான் இருந்தாலும்
அதே உங்களுக்கு சொல்லாமல் ஒரு அம்மா அப்பாண்ட ஆசீர்வாதம் இல்லாமல் போனதுக்கான காரணம்?
சொல்லாமல் வறுமை நிலைமை பார்த்து தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கு தெரியாது. நம்ம இப்போ நம்ம இவ்வளோ வறுமையாக இருக்கோம், அதோட இதை விட இப்போ வீடும் இல்லை. இப்போ ஸ்லீப் போயிட்டு ஒரு வருஷமாக அந்த கேம்பில் தான் நாங்கள் இதில் தான் இருக்கோம். ஒரு வருஷமும் ரெண்டு மாதம் ஆச்சு, வீடு ஒன்றும் இல்லை.
ஆ.
அப்போ அந்த டைமில் வந்து இதெல்லாம் சொல்லி செய்யலான்னு சொல்லி தான் அவர் நினச்சிருப்பார் நான் நினைக்கிறேன். அப்படின்னு நினச்சி தான் அவர் போனதுக்கு காரணம். திரும்ப எங்ககிட்டையும் காசு கேட்கல, அதுக்கு எனக்கு பொருளாதார வசதியும் நம்மகிட்ட உண்மையாக சொல்லுவேன் அந்த அளவுக்கெல்லாம் செலவு பண்ணி அனுப்பக்கூடிய நிலைமை நம்மக்கிட்ட இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த காசை வச்சு தான் அவர் போயிருக்காரு.
ஆ ரைட்டு. உங்களோட குடும்பமே ஒரு பாட்டுக்கார குடும்பம் என்று கேள்விப்பட்டிருந்தேன். உங்களோட பேர் கூட கண்ணதாசன்.
ஆமாம் ஆமாம், டிவியில் பார்த்துருப்பீங்க.
அதை ஒன்று பா பார்த்தேன் நான்.
சொன்னாங்க சொன்னாங்க இதில் பார்த்தாங்க சொன்ன நிறைய பேருக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க, கேட்டு போனாங்க. சின்ன பாடுற பழக்கம் உண்டு எல்லாத்துக்கும். அவரு நான் பாடுவேன், மற்றவங்க மகன் மாதிரிலாம் இல்லை இல்லை எல்லாரும் இல்லை, அவரும் நானும் மட்டும் பாடுவோம்.
ம்.
நான் பாடுவேன், என்னை பார்த்து அவர் பண்ணார். உண்மையிலே அந்த ஆர்வம் இருந்துச்சு.
ம். இப்போ நீங்கள் இந்தியா போயில்லையா அம்மானை பார்க்க?
மகனை பார்க்க போக இல்லை, போகணும், பார்ப்போம். அதுக்காக வேலை செஞ்சு போகணும், வேலை செஞ்சு போகத்தான் வேணும், கட்டாயம் போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் இந்தியா போகணும்.
தனியாக போய் நாங்கள் நிப்பாட்டுக்கு ஒரு கவலை எனக்கு. அதான் கவலை ஒரு மனசில். எல்லோரும் பக்கத்தில் சம்மந்தப்பட்டவங்க சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க பாடக்குள்ளே பக்கத்தில் இருந்தால் அவங்களோட ஆசீர்வாதம் இருக்குது, அவங்க பக்கத்தில் சந்தோஷப்படுறாங்க. நம்ம படிக்கல, நமக்கு சான்ஸும் கிடைக்கல, அப்படி கிடைக்கலையே, நம்ம பக்கத்தில் இல்லையேங்கிற ஒரு கவலை மட்டும்தான் எனக்கு.
நான் டிவியில் பார்க்கும்போது சொல்லியிருந்தார் உங்களை வந்து அப்பான்னு கூட ஒரு நாள் சொன்னது இல்லையேண்டு.
எங்கள் அப்பா எப்பயுமே கூப்பிட்டதில்லை. நாலு மகன், நாலு பேர், நாலு மகன், இது வந்து ரெண்டாவது மகன் அவர்.
ஆ.
நாலு பேருமே அப்பான்னு கூப்பிட்டதில்லை.
என்ன காரணம்?
இல்லை அப்பான்னு கூப்பிடுறது, டேடான்னு தான் கூப்பிடுறது. அம்மா அம்மான்னு கூப்பிடுவாங்க அம்மாவை.
ஆ. எஸ்பிபி சார் தான் வந்து தான்.
அவரை தான் அவர் அவர் அப்பா அப்பாங்கிறது அப்பாங்கிறது. அதே வேலை தான் அவர்கிட்ட படத்தை வரைகிறதும்.
ம்.
சில்பை கூட போயிடுச்சு சார், அது அந்த சாமான்லாம் இல்லை.
ஆ.
வரைஞ்சி வீட்டில் போட்டிருந்தார் அவர் படத்தை கூட. அவர் இறந்த டைமில், அவர் இறந்து ஒரு இறந்து ஒரு கிழமையில பிறகு அந்த படத்தை வரைஞ்சார். ஒரு படத்தை வரைஞ்சி வீட்டில் போட்டு அதை கும்பிடுறது தான் வேலை. அதை அதை பார்த்து அவராக வரைஞ்சி ஒரு படத்தை பார்த்து அவர் படத்தை பார்த்து வரைஞ்சி அதைத்தான் இந்த நாளும் பார்த்து பார்த்து கும்பிட்டு பாடக்குள்ளே அதை வச்சு தான் பாருங்க இப்போ எல்லாம் செஞ்சிருப்பார்.
யார் மியூசிக் எங்கேயும் படிக்க போயிருக்கிறாரா?
இல்லை, படித்ததில்லை, மியூசிக் படித்ததில்லை,
படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லையே என்ன
படித்ததில்லை படித்ததில்லை மியூசிக் கேள்வி ஞானம் சும்மா கேட்டு பாடுறது தான்.
இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு பாட்டுன்னு பாடுங்க,
நான் தான் பாடுறது பாட்டு.
ஒரு பாட்டுன்னு. இப்போ அம்மா அங்கே
அம்மா வீட்டில் கொழும்புல கொழும்புல வேலை, வீட்டில் வந்து வேலை வேலை மற்றவங்க படிக்கிறாங்க.
குழம்புலையா? ஆ, அது மற்ற தம்பிமே இங்கே நிற்கிறமே.
இங்கே இல்லை இல்லை ஆள் தம்பிக்கு இல்லை.
ஆ ரைட்.
ஒரு பையனை போயிருக்காங்க, ரெண்டு பேர் இல்லை இல்லை.
ஆ
நானும் பெரிய மகன் தான் இருக்கோம். நீங்கள் வந்துட்டு முதல் கண்டிருப்பீங்க வரக்குள்ள.
ஆ
இந்த பக்கம் தான் மேலே இருக்கார் இருக்கார். அப்புறம் இன்றைக்கி வேலைக்கு போகணும், இங்கே அந்த ப்ரைவேட் பஸ் நம்ம சைக்கிள்னு சொல்லி போகலை. அவர் தான் வேலை செய்கிறார், ப்ரைவேட் பஸ்ஸில் தான் வேலை செய்கிறாரு.
ஆ பாடல் ஒன்று பாடுங்க.
கொஞ்சம் கட் பண்ண கொஞ்சம் கட் பண்ண போகணும்.
ம் இந்திரஜித் வந்தோன்னே இப்போ உங்களுக்கு சொல்லாமல் இந்தியாவுக்கு தனியாக போனதுக்கான காரணம் என்னவா இருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
காரணம் வந்து அந்த பொருளாதார பிரச்சனை தான். இப்போ நாங்களும் பெருசாக பாதிக்கப்பட்டு இப்போ பா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெருசாக வீடெல்லாம் முட்டை வந்து ஸ்லிப் வந்து போன வருஷம் மூணாவது மாதம் பத்தொம்பதாம் தேதி ஸ்லிப் வந்து வீடெல்லாம் முற்றா போயிடுச்சு.
ஸ்லிப்புன்னு சொல்கிறது வந்து மண் சரிவு ஏற்பட்டது.
மண் சரி மண் சரி மண் சரி அதை ஏற்பட்டு முற்றா வீடெல்லாம் போயிடுச்சு. இப்போ வீடு ஒன்றும் இல்லை. இதில் தான் ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் இதில் தான் இருக்கணும். இப்போ இப்போ ஒரு வருஷமும் ரெண்டு மாதமும் ஆச்சு. இப்போ இந்த பிரச்சனைக்கு மேலே இவர் ஒரு இந்தியாவுக்கு போகிறதுங்கிறது இப்போ நமக்கு சுமையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சி தான் அவர் இப்போ இது பண்ணி போயிருப்பார்னு நான் நினைக்கிறேன். அது நான் என்கிட்ட சொன்ன விஷயம், காசு மட்டும் தரமாட்டேன், ஏடா ஒரு நாலு மாதம் காசு கேட்காதீங்க, நம்மளாம் ஒரு வேலை ஒன்று செய்ய போகிறோன்னு சொல்லி இப்போ அந்த காசை வச்சு தான் போயிருக்கிறாரு. இப்போ அதில் பெரிய சந்தோஷம் எனக்கு, இந்த பிரச்சனை ஒரு சந்தோஷம். இவ்வளோ நிலைமையிலையும் இந்த பிரச்சனையிலையும் எனக்கு என்ன எங்களோட பங்களிப்பு ஒன்றும் இல்லைங்கிறதால தான் கவலை ஒன்று, வேறு ஒன்றும் இல்லை. என்னோட பங்களிப்பு இல்லையே இதில் இல்லைங்கிறது.
கண்டிப்பாக அம்மா அப்பா நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, அதை ஒரு
கட் கட்டாயம் கட்டாயம் ஆசைப்படணும். அந்த இடத்துல அவ்வளோ பெரிய நாட்டில் போயிட்டு அந்த ஸ்டேஜில் ஏறி நிற்கக்குள்ள நாங்கள் பக்கத்தில் இல்லாட்டி அப்புறம் அதில் வேலை இல்லை நிற்கிறது.
கண்டிப்பாக
எனக்கு அது அதுதான் ஆசை ஒன்று. போய் கட்டாயம் பக்கத்தில் நின்று எங்கள் எங்களோட ஆசீர்வாதத்தை நேரடியாக வழங்கணும் அவருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அப்போ இந்தியாவுக்கு போகிறதுக்கான நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களா?
நான் அதுக்கான வழிமுறை செஞ்சுருக்கிறேன். சரி, ம் பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட் செய்யலை, இன்னும் செய்யலை.
பாஸ்போர்ட் இருக்கா? நம்ம இனித்தானே எல்லாம் செய்யணும் நம்ம.
ஆமாம், இனிமேல் தான் செய்யணும். நாங்கள் இப்போ தானே பார்த்தோம் அதை, இதுக்கு பிறகு தான் ஏற்பாடு பண்ணி செய்யணும் அதை.
கண்டிப்பாக. இந்த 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 தேயிலை ஃபேக்ட்ரி தான் என்ன இது வந்து தேயிலை தமிழ் இது வந்து முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேயிலை தொழிற்சாலையாக இயங்கினேன்னு சொல்லிங்க.
இது வந்து முன்ன வந்து தே
இதுக்குள்ள எத்தனை குடும்பங்கள் வரைக்கும் இருக்கிறீங்க?
இப்போ இருக்க நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கோம் இதில்.
அறுபது குடும்பம்.
ஆமாம் ஆமாம்
அந்த கிட்டத்தட்ட எத்தனை ஆட்கள்?
ஆமாம், கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது சொச்சம் பேர் இருந்தாங்க, நாற்பது பேர் இருந்தாங்க குடும்பத்தில்.
இருநூற்றி நாற்பது பேர்.
வீடு வந்து அந்த அளவுக்கு இல்லை, வீடு வந்து ஒரு ஐம்பது பேருக்கான வீடு தான் இருக்குது.
நாங்கள் இப்போ முடிஞ்ச அவளுக்கு போய் பார்ப்போம் என்ன?
ஆமாம் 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 ஆமாம். உள்ளுக்கு பார்க்க போனால் பார்க்கலாம், உள்ளுக்கு பார்க்கலாம். ஒரு பத்து பத்துக்கான ரூம் தான் இருக்கு அடிச்சிருக்காங்க. ரூமெல்லாம் பிரிச்சிருக்காங்க பத்து பத்து.
ஆறு
அதில் தான் சமைச்சு கொள்ளணும், சாப்பிடணும், நாங்கள் பிள்ளை படிக்கணும், தூங்கணும், எல்லாமே செய்கிறது அதிலே தான்.
ஆறு ஒன்று ஒன்றரை வருஷமாக இப்போ இதுக்குள்ளே இருக்கிறன்றது கஷ்டம் தானேண்ணா?
ம் ம் இது பெரிய கஷ்டம் இருக்கே இல்லை. அதில் இதில் மழை வந்தால் பெரிய பாதிப்பு ஒன்று உண்டாகும்.
ம்.
நனையிறது விஷயம், அந்த விஷயம்.
ஓட்டையா?
மழை ஒழுகும். கொஞ்சம் பழைய பில்டிங் தானே இதெல்லாம்.
ஆ
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன் இந்திரஜித் வாழ்ந்த வீட்டை வாழ்ந்ததில்லை. இப்போ இந்த மண் சரிவுக்கு பிறகு இருக்கிற இந்த தேயிலை தொழிற்சாலைக்குள்ளே தான் வந்து ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கிறதா சொல்லியிருந்தார் அண்ணன். நாங்களும் பார்ப்போமா இருக்கா?
பா பார்ப்போம் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேயிலை தொழிற்சாலைக்குள்ளே வந்து ஐம்பது முதல் அறுபது குடும்பம் இருக்கிறாங்க. இருநூறு இருநூற்றி நாற்பது பேர்ன்றது வந்து சும்மா இல்லை. ஒன்றொன்றரை வருஷமாக வந்து இதுக்குள்ளேயே இருந்து தான் இந்திரஜித் வந்து சாதிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ தமிழுக்கு போயிருக்கிறார். கண்டிப்பாக அவருக்கான இவர்களுக்கான என்னென்னு சொல்ல, நீங்கள் அசானிக்கு வந்து எவ்வளவு அசானிக்கு வந்து எவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஆதரவு கொடுக்கணும். பாங்க, நாங்கள் இருக்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். லைட்டுகள் ஒன்றும் இல்லையா?
லைட் இருக்குது, கரண்ட் இருக்குது,
ஆ, லைட் எல்லாமே இருக்குது.
லைட்லாம் இருக்குது.
ஆ சரி, இப்போ கொண்ட வீடு எது
இந்த இருக்கு வாங்க.
அம்மா? இங்க பாருங்க பாருங்க என்ன வாழ்க்கைன்னு தான் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, பக்கத்தில் கதைக்கிறது பக்கத்து வீட்டுக்கு தெரியும். இங்கே சிப்போட் தான் அடிச்சிருக்கிறாங்க.
இதுதான் எங்கள் எங்களை வீடு.
இதான் நான் கொண்ட வீடு.
இதுதான்
இந்த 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 ஒரு துண்டு என்ன என்ன பத்துக்கு பத்தும் இல்லை போலோடக்கு.
இவ்வளோ தான் காம்பரா, இவ்வளோ தான் ரூமு.
ஆ
இதில் தான் நாங்கள் சமைச்சுக்கணும், சாப்பிடணும், படுக்கணும்.
அதானே.
இங்கே யாரும் நான் எத்தனை பேர்னாலும் இப்போ நாலு பேர் வீட்டில் வந்து அம்மா எல்லாரும் குடும்பமாக எல்லாரும் ஒரு நாளைக்கு வந்தால் வந்தால் கூட எங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்றும் இல்லை.
எத்தனை பேர் என்றாலும்? ம்.
படுக்க வைக்கவே இயலாது, எங்கே இயலாது.
ஆ, இப்போ வெளியிலேயும் போய் படுக்கல வெளியில்.
அப்போ அதனால மகனும் கொழும்புலருந்தும் ஆள் வர்றதில்லை.
ஆ
எட்டாவது மாதம் வந்ததுக்கு பிறகு வரவே இல்லை. ஒரு டீப் வந்துட்டு போனார், வர்றதில்லை, வந்து தங்க வைக்க இயலாது.
ஆ ஆ அதானா.
ம்
அப்போ இப்போ நீங்கள் எத்தனை பேர் இருக்குல்ல?
இப்போ இதில் நாங்கள் இருக்கிறோம் நாலு பேர் இருக்கோம் நாங்கள்.
நாலு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மகன் ரெண்டு மூணு நாலு பேர் இருக்கோம். ம்
பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, ஒரு பத்துக்கு பத்து இஞ்சு பத்துக்கு பத்து பத்து வருமா?
இதுதான் எங்களோட வாழ்க்கை. பத்துக்கு பத்து அவ்வளோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட.
அதான் ஒரு பத்துக்கு பத்து தான் வரும் பாருங்க. இங்கே என்ற கடவுளே, என்ன வாழ்க்கைனா எப்படி எப்படி முடியுது?
அவ்வளோ தான் இருக்கும் கிட்டத்தட்ட. இதில் தான் இதில் அதை தான் என்ன செய்யும்? இப்போ ஒரு வருஷமாக தான் இருக்கிறோங்க.
ஏன்னா நீங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்க இல்லையோ பயம்?
நட எல்லாம் கேட்டோம், யாருமே செஞ்சு தரது மாதிரி தர்ற மாதிரி இல்லை. கட்டாயம் இதில் தான் இருக்கணும்.
ஆ
இதை விட்டால் வேறு எதுவும் இடம் ஒன்றும் இல்லை. நீ எங்களுக்கு இருக்கிற இடம் ஒன்று
எப்படி பாருங்க, ஒரு பத்துக்கு பத்தில் தான் பாருங்க, நாலு பேர் என்ன அஞ்சு பேர் இருந்தாலும் இருக்கணும். இதெல்லாம் பக்கத்தில் சிப்போட் தான் பாருங்க.
போட்
அதான் போட் தான், பக்கத்தில் கதைக்கிறது பக்கத்தில் கேட்கும்.
பக்கத்தில் கேட்கும்.
என்ன இப்படியான ஒரு இடத்துல இருந்தான் பாருங்க.
நிம்மதியாக சுகம் இல்லாட்டி ஒரு தூங்கலாது. பிள்ளைங்க படிக்க வைக்க ஒன்றும் செய்ய இயலாது, எதுவுமே செய்ய இயலாது.
அதான்.
யாருமே படிக்க வைக்க பக்கத்தில் க கதைப்பாங்க, நீ அவங்களும் சொல்ல இயலாது, ஒன்றும் சொல்ல இயலாது, கதைக்க வேணும்.
ஆ சரி. ம்.
என்ன இருக்குது உங்கள்கிட்ட வசதி என்ன இருக்குது? ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு டிவி,
ஒரு டிவி, எங்களுக்கு கேஸ் அடுப்பு இதுதான் இருக்குது.
ஒரு கேஸ். ம். என்ன சமைச்சு வச்சுருக்கீங்க?
இது இதில் சமைச்சிக்கிறோம்.
என்ன சமைச்சிருக்கிறீங்க இன்றைக்கி?
நாங்கள் சோறு கறி வச்சு முடிக்க இந்த நோக்கல் கறி வச்சுருந்தேன்.
என்ன கறி இது? ஆ.
மகன் சாப்பிட்டு போயிருந்தார். இந்த சோறு ஆக்கியிருந்தா சம்ப மகன் சாப்பிட்டாரு.
என்ன சோறு பார்ப்போம்.
சோறு சோப்பரிசி
ஆஹா.
கருவாடு பொரிச்சிருந்தோம், பொரிச்சக்கா பொரிச்சு
ஆ. காலையிலேயே சோறு தான் சாப்பிடுவீங்களா?
காலைல அது லேசு நமக்கு வேலை. இனி அப்படி ஒரு அடுப்பு ஒன்றும் இல்லை.
ஆ.
சமைச்சு ரொட்டி சமைச்சு சாப்பிட்ற சம சம செஞ்சு சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை.
ஆ.
இந்த சோறுனா பிரச்சனை இல்லை, ரைஸ் குக்கரில் வச்சு விட்றாச்சு.
கண்டிப்பாக ஒரு மாற்றம் இந்திரஜித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று கிடைக்கும்.
சோறாக்கி ஆ கட்டாயம் கட்டாயம் வரணும்.
பெரிய மாற்றம் ஒன்று கிடைக்கும்.
கட்டாயம் கட்டாயம் நிச்சயமாக நிச்சயமாக வரணும்.
ஆ.
அதான் நினைக்கிறேன். எல்லாட்டும் ஆசீர்வாதம் தான் கட்டாயம்
கண்டிப்பாக எல்லா ஆதரவும் உங்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
கட்டாயம் கூட்டு உண்மையான நிலைமை நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியும்.
ஆ சரி. நான் பார்த்தேன் என்ன ஏன்னா என்னென்னு சொல்கிறேன்னே இல்லாமல் இருக்கு என்ன.
ஏன்னா சிலர் சொல்லுவாங்க அவங்க வசதிக்காக செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி.
ம்.
ம் நான் உண்மையை காட்டணுமே நிலைமை இதுதான் காட்டுவாங்க.
கண் இப்போ இந்த இந்திரஜித்தின் வாழ் இப்போது தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற வீடை யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க பாருங்கள்.
இல்லை காட்டலை காட்டலை.
அதுதான் யாருமே காட்டலாம். ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் காட்டு. ஒரே ஒரு டிவி, ஒரு கேஸ் அடுப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோ
இந்த இதுக்குள்ளேயே நான் வாழ்கிறேன், பெருங்கஷ்டம்.
ஆமாம். உடுப்பெல்லாம் உடுப்பெல்லாம் மாற்றிக்குள்ளே இதில் உடுப்பெல்லாம் அப்படியே கழுவு உடுப்பு எல்லாமே தும்ப இதில் வச்சுக்கணும். உடுப்பு உடுப்பு உடுப்பெல்லாம் மாட்டி மாட்டி போட்டுக்கணும். எங்களை
இந்திரஜித்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
கட்டாயம் வரணும், கட்டாயம்
நாங்கள் இப்போ வெளியில் போவோம். என்ன
போகணும். டீயை குடிச்சு போயிருங்க.
என்ன செய்கிறீங்க இப்போ? எங்களுக்கு டீ ஊற்றுறீங்களா?
ஓ
வேணாம் வேணான்னு சொல்லாமல் பாருங்கள், ஒரு டீ. சரி, அன்பு தொல்லையை தடுக்க முடியாது.
டீ சரி சரி சரி.
இன்றைக்கு இந்திரஜித்தின் அப்பாண்ட கையால்.
நீ வருவாங்க தேடி வர, நீ தேடி வர மதிப்பு காட்டி ஒரு வேலை இல்லை தானே.
அப்படியா?
உங்களை தேடி வர, என்னை தேடி வராங்க. எங்களை தேடி வரக்குள்ள, அவரை தேடி வரக்குள்ள நாங்கள் அவங்கள மதிக்காட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு
இவ்வளோ காலமாக ஒரு தரம் வரல, இனி வருவாங்க.
கட்டாயம்.
இனி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். என்ன மாற்றத்தை நாங்கள்லாம் மாற்றணும்.
சரி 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 நிச்சயமா
மாற்றம் தானாக மாறாது.
நாங்கள் மாற்றணும், நாங்கள் மாற்றணும்.
இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அசானி என்ற உள்ள வந்து ஏற்கனவே போய் நிறைய ஒரு மாற்றத்தை ஒரு மலைய மக்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கணும்.
ஆமாம் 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 பார்த்தோம் பார்த்தோம் ஃபோனில் பார்த்தோம். ஆமாம் ஏற்படுத்தி சார் ஒரு எடுத்துக்காட்டு.
என்ன அந்த உத்வேகம் வந்து இன்னும் பல பேருக்கு வரணும்.
ஆமாம் சரி சரி ஆமாம் ஆமாம்.
என்னென்னு சொன்னால் இப்படி இருந்தால் நாங்கள் இப்படி தான் இருக்க வேண்டி வரும்.
அதனால தான் மகன் விட்டுதே தான் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இப்போயும் நான் ரொம்ப வாட்டி ஃபோனில் நான் இந்த இதைத்தானே போட்டிருந்தேன்,
ம். இந்த பாருங்க சீதாமல்லானா
அதைத்தான் போட்டிருந்தேன்,
மகன் பாடின பாட்டையே கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க.
அதைத்தான் கிடைக்கும்.
கண்டிப்பாக. எப்படி பார்த்தீங்களா? இப்போ நல்ல உண்மையில் இந்த பாட்டு தான் அவங்களுக்கு பிடிச்சி அவரையே செலக்ட் பண்ணினதுக்கு காரணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கே புள்ள அரிக்குது.
இந்த பாட்டு அந்த பாட்டை எங்கள் சரி பாடணும்டா, அதெல்லாம் பாடணும், இந்த கஷ்டமான பாட்டை பாடி பாடணும், எல்லாரும் சும்மா பாடுற மாதிரி பாடக்கூடாது யாரால முடியலையோ அந்த பாட்டை பா எடுத்து பாடி பார்க்கணும், பாடணும், பாடி அதில் பிள்ளை இருக்கலாம், அதை பாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை எடுக்கணுங்கிற ஆசை ஒன்று இருந்துச்சு, எங்கேயே பாடணுங்கிற ஆசை ஒன்று.
ம். ம். கண் ம்
அது இந்த மாதிரி தான் அதுக்கு கொடுத்து வச்சிருக்குது, அதுக்கான வாய்ப்பை கொடுத்து வச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். நாங்கள் மாற்றம் ஒன்றே மாறாதன்ற மாதிரி
கட்டாயமா.
எங்களால் தமிழ் மக்களாலே கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்ன்றது நான் உங்களுக்கு ப்ரொமைஸ் பண்ணி சொல்கிறேன்.
சரி சரி சரி, கட்டாயம் நிச்சயமா நிச்சயம்.
இப்போ நாங்கள் நீங்கள் டீ ஊற்ற போகிற நீங்கள் ஒரு ஊற்றுங்க ஒன்று குடிச்சு பார்ப்போம்.
சரி சரி சரி
ஆமாம், நான் டீ வந்திருக்கு.
சரி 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 பரவாயில்ல.
நன்றி. என்ன? ம்
நீ வீடு தேடி வந்திருக்கீங்க திருவக்குள்ளே, நீ நாங்கள் மதிப்பு காட்டி அதில் வேலை இல்லை. அப்புறம் இன்னும் கட்டாயம் குடிச்சே வரணும்.
அப்படியா? நன்றி நன்றி நன்றி.
ம்.